பரபரப்பு மிக்க இந்தியா பாகிஸ்தான் போர் காஷ்மீர் எல்லையில் ஆரம்பம். தீப்பற்றி எரியும் விமானங்கள். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இரண்டு நாட்டு விமானப்படைகளும் மாறி மாறி சண்டையிட்டு வருகின்றது. காலையில் இருந்து இதனால் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இந்தியா பாகிஸ்தானிடையே அறிவிக்கப்படாத போர் நடந்து வருகின்றது என்றுதான் கூற வேண்டும். பாகிஸ்தான் விமானப்படையும் இந்திய விமானப்படையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத சண்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த தாக்குதல்கள் பலரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்தியாவின் மத்திய காஷ்மீரின் பட்டகம் மாவட்டத்தில் உள்ள கரன்கலன் பகுதியில் இந்திய விமானப்படை விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் குறைந்தது இரண்டு விமானிகள் பலியாகி இருக்கின்றனர். இன்று காலை சுமார் பத்து நாற்பது மணியளவில் பட்டம் நகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கரன் கலன் பகுதியில் இந்திய விமானப்படை விமானம் வீழ்ந்து நொறுங்கியது. தீப்பற்றி எரிந்திருக்கின்றது அந்த நாட்டு போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தில் விமானி மற்றும் துணை விமானி இருவரும் உயிரிழந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திலிருந்து இரண்டு விமானிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் கார்கில் பகுதியில் மேலும் ஒரு ஜெட் விமானம் விபத்துக்குள்ளானதாகவும் இந்த விபத்தில் ஒரு விமானி உயிரிழந்திருக்கின்றார். ஒரு விமானி பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட இந்திய விமானி மற்றும் தாக்குதலுக்கு உள்ளான இந்திய விமானம் என்பவற்றின் புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றியிருக்கின்றனர் பாகிஸ்தான் ஊடகங்கள். பாகிஸ்தானில் சிக்கி தவிக்கும் விமானி அபிநந்தனின் தந்தையின் உருக்கமான அறிவிப்பொன்று வெளியாகியிருக்கின்றது. எனது மகன் குறித்த தகவல்கள் பற்றி கூறும் நிலையில் இல்லாததனால் தயவு செய்து எங்களை யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாமென பாகிஸ்தான் இராணுவத்திடம் சிக்கிய விமானி அபிநந்தன் தந்தை ஊடகங்களுக்கு பேட்டியளித்திருக்கின்றார். பாகிஸ்தான் எல்லைக்குள் இந்தியாவைச் சேர்ந்த மிக் இருபத்தி ஒரு ரக விமானத்தை செலுத்திக் கொண்டிருந்த போது அந்த நாட்டு இராணுவ வீரர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அந்த விமானத்திலிருந்து குதித்த இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தன் பாகிஸ்தான் இராணுவத்தினிடம் சிக்கியிருக்கின்றார். கைதான விமானி அபிநந்தன் பெயர் மற்றும் விமானப்படையில் தனது அடையாள எண் ஆகியவற்றை வீடியோவுடன் பாகிஸ்தான் வெளியிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் இராணுவத்திடம் பிடிபட்ட அபிநந்தன் சென்னையைச் சேர்ந்தவர் என்ற தகவல் வெளியாகியிருக்கின்றது. விமானி அபிநந்தன் சென்னை தாம்பரம் விமானப்படை பயிற்சி தளத்தில் பயிற்சி பெற்றவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்திய விமானியாக பணியாற்றிய வருகின்றார். இவரது பூர்வீகம் கேரளா என்றாலும் சென்னையில் இவரது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவரது தந்தை வர்தமன் விமானப்படையில் ஏர் மார்ஷலாக பணியாற்றியவர். இந்த நிலையில் இது குறித்து தகவல் சேகரிக்க செய்தியாளர்கள் சென்றபோது சென்னை சேலையூர் அருகே உள்ள மாடம்பாக்கத்தில் உள்ள இல்லக்கோட்டையில் அபிநந்தனின் பெற்றோர் பூட்டிவிட்டனர். இது குறித்து அபிநந்தனின் தந்தை விளக்கமளிக்கையில், எனது மகன் பாகிஸ்தான் இராணுவத்திடம் மாட்டிக்கொண்டுள்ளார். அது குறித்து பேசும் மனநிலையில் நாங்கள் தற்போது இல்லை. ஆகையினால் எங்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இந்த நிலையில் இந்திய தமிழக இராணுவ வீரரை விமானத்துடன் சிறைப்பிடித்து அடித்து கொடுமைப்படுத்தும் வீடியோவும் தற்சமயம் வெளியாகியிருக்கின்றது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே புல்வாமா தாக்குதலுக்கு அடுத்து தற்போது பலத்த போர் உருவாகியிருக்கின்றது. இரு நாடுகளுக்கு இடையே பெரும் பதற்றம் நிலவி வருகின்றது. அதிகாலை இந்திய இராணுவம் புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக ஆயிரம் கிலோ எடை கொண்ட குண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பதுங்கியிருந்த பகுதிகளில் வீசியது. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அழிந்தனர். இந்த நிகழ்வை அடுத்து இரு நாடுகளுக்கு இடையில் போர் முற்றியது. இந்த நிலையில் இந்தியா தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் பாகிஸ்தான் தற்போது இந்தியா விமானப்படை கமாண்டர் அபிநந்தன் என்பவரை தற்போது விமானத்துடன் பாகிஸ்தான் சிறை பிடித்திருக்கின்றது. இவர் சென்னையைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரவீஷ்குமார் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியிடப்படும் செய்தியாக இரு இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றோம். பாகிஸ்தான் விமானப்படை விமானங்கள் கட்டுப்பாட்டு எல்லைக்கோட்டை தாண்டி இந்திய வான் எல்லைக்குள் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் வான் எல்லையில் நுழைந்த இரு இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் தரப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் சிறையில் கைது செய்யப்பட்ட இந்திய விமானியிடம் பாகிஸ்தான் இராணுவ மேஜர் கேட்ட கேள்விகளுக்கு இந்திய விமானி அளித்த பதில்கள் வருமாறு: உங்களுடைய பெயர் என்ன என்று பாகிஸ்தான் அதிகாரி கேட்கின்றார். அவர் சொல்கின்றார், விங் கமாண்டர் அபினந்த். நாங்கள் உங்களை நன்றாக நடத்தி இருக்கின்றோம் என்று நம்புகின்றோம் என்று பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி கேட்கின்றார். கண்டிப்பாக நாங்கள் நன்றாக கவனித்தீர்கள். ஒருவேளை நான் இந்தியா திரும்பினாலும் நான் என்னுடைய இந்த பதிலை மாற்ற மாட்டேன். பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் என்னை அந்த கும்பலிடமிருந்து மீட்டனர். அவர்களுக்கு என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்து உரிய மரியாதை கொடுத்த அனைவருக்கும் நன்றி என்றார். இது போன்றுதான் எங்களுடைய இந்திய இராணுவமும் உங்களை மரியாதையோடு நடத்தியிருக்கும் என்றார். நீங்கள் இந்தியாவின் எந்த பகுதியில் இருந்து வருகின்றீர்கள் என்று கேட்டார். என்னால் இதற்கு பதிலளிக்க முடியும், ஆனால் எந்த இடம் என்று குறிப்பிட்டு நான் சொல்ல மாட்டேன். தென் இந்தியாவிலிருந்து வருகின்றேன் என்று கூறுகின்றார் அந்த வீரர். உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்கின்றார். ஆம். நீங்கள் அருந்தும் டீ நன்றாக இருக்கின்றதா என்று நம்புகின்றேன் என்றார். டீ மிகவும் அருமையாக இருக்கின்றது என்றார். நீங்கள் வந்த விமானத்தின் பெயர் என்ன என்று கேட்கின்றார். சாரி மேஜர், அதை என்னால் சொல்ல முடியாது. உங்களுடைய இலக்கு என்ன என்று அடுத்த கேள்வி வருகின்றது. சாரி மேஜர், அதை என்னால் சொல்ல முடியாது. அப்படியான குறும் வீடியோ ஒன்றை தற்சமயம் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றி இருக்கின்றனர் பாகிஸ்தானியர். பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி கேட்ட கேள்விகளுக்கு இந்திய இராணுவ வீரர், இந்தியாவின் விமானப்படை வீரர் அளித்த பதில்களையும் தந்திருந்தோம். இன்று நாங்கள் பார்த்த விடயம் இந்தியா பாகிஸ்தான் எதிரே நடக்கும் போர் யுத்தம்.